வாழ்க்கையில் விரக்தி வந்து அதிகமாக வந்துடுச்சு. அதாவது வந்து என்ன சொல்கிறது என்ன பேசுகிறதுன்னு தெரில. தப்பு என் மேலே தான். ஆனால் காரணம் என்னென்னா கோவம். அதாவது வந்து வாழ்க்கையில் எது வந்து கற்றுக்கக்கூடாதோ, எது வந்து மனுஷனுக்கு இருக்கக்கூடாதோ, அது வந்து விபரீதம் அதிகமாகும். கோபம் ரொம்ப தவறு. தேவையில்லாததுக்கு கோவப்படக்கூடாது. அதை நான் கற்றுக்கினேன், அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கினேன். நான் அதிகமாக வந்து பாப்பா குழந்தைன்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து குழந்தை இல்லை, அவங்களுக்கு இருக்குது. ஆனாலும் வந்து அவங்க கூடவும் அவங்க வாழ்ந்ததில்லை ரொம்ப வருஷம். ஏன்னா பாடசாலையில் படிச்சுட்டு இருந்ததுனால அவங்க கூட வாழ முடியாத சூழ்நிலை. நாங்கள் வந்து அந்யோன்யம் வந்து அதிகம் எங்களுக்குள்ளே. சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அந்யோன்யங்கள் வந்து அதிகம். அந்யோன்யமாக தான் இருந்தோம். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஆனால் எது நடந்தாலும் எங்களுக்குள்ளே வந்து அடுத்த செகண்ட்லேயே வந்து ஒன்றாயிடுவோம். அந்த மாதிரி வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ கூட வந்து சண்டை சச்சரவுனால நாங்கள் பிரியலை. சண்டை சச்சரவுனா திடீர்னு வந்து நடந்து போன அந்த சம்பவம் தான். அதை வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு புரியும். முக்கால்வாசி இப்போ நான் வீடியோ போடுறதே வந்து அவங்களுக்கு தெரியுன்றதுக்காக தான் தவிர, எது செஞ்சாலும் தவறாக போய் முடியுது. அதாவது வந்து அன்பு நான் அதிகமாக வச்சுட்டேன் அவங்க மேலே. அது வந்து காமிக்க முடியாத சூழ்நிலை. காரணம் என்னென்னா, அதிகமாக வச்சுட்டு அவங்க என் மேலே அதிகமாக வச்சுட்டா நாளைக்கு பசங்க வந்த பிறகு என் மேலேயே அன்பு அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு என் மேலே வந்து கோவம் அதிகமாக ஏற்படுன்றதுக்காக, அம்மா மேலேயும் கோவம் ஏற்படுன்றதுக்காக நான் அந்த மாதிரி சூழ்நிலையில் கொஞ்சம் திட்ட ஆரம்பிப்பேன். இவங்களை தேவையில்லாத திட்டுவேன். சில டைமில் வந்து காரணமும் இருக்கும், சில டைமில் காரணம் இல்லாமல் இருக்கும். அவங்களே சொல்லுவாங்க, உனக்கு நீ கோவப்படுற, ஆனால் வந்து அது கோவத்துக்கு அர்த்தமே இருக்காது, அடுத்த செகண்ட்லேயே தெளிவாயிடுற அப்படின்ற மாதிரி அவங்க நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. புரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் புரியாமல் என் கூட வந்து வாழ்ந்ததே கிடையாது. அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குள்ளே வந்து அது அது உள்ளுக்குள்ளே இருந்திருக்கா இல்லைன்னு தெரியல. அவங்களுக்கு மனவேதனை நிறைய கொடுத்துட்டேன். தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் வந்து அவங்கள தலையில் தட்டி, இப்போ தான் குறுகிய காலமாக தலையில் தட்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துருச்சு. அது என்ன பண்ணுறது தெரியலை. ஆமாம் ஆமாம், அந்த ஒரு விஷயம் வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா திடீர்னு வந்து இந்த பிரிவினை ஏற்பட்டுச்சு. ஒன்றும் காரணமே இல்லை, திடீர்னு நடந்துச்சு சம்பவம். இது என்னன்னு சொல்கிறதுனே தெரியல எனக்கு.
ஆனால் நான் அந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்கேன். எனக்கு வந்து குழந்த அவங்க தான். எப்போவுமே வந்து இன்னொரு விஷயம் பார்த்தா, ஒரு டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட்டு போடும்போது ஏதோ ஒரு பெண்ணு பேசினா கூட பார்க்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு என் மேலே அன்பு. இவங்க வந்து வேறு பெண்ணோட வந்து இருக்க விடுவாங்களா? இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனவேதனை, அப்பா அம்மா மனவேதனை என்ன, இது எனக்கு ஒன்று திருமணம் பண்ண வைக்கணுன்ட்டு. எனக்கு அவங்க தான் என் பிறவியில் வந்து மனைவி, குழந்தை எல்லாமே அவங்க தான். நான் நினச்சிருந்தா குழந்தை பெற்றிருக்கலாம் அவங்க மூலிமா. குழந்தை பெற்றிருந்தா அன்பு அது மேலே திரும்பிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய விஷயம் நான் சொல்லலை அவங்கக்கிட்ட. சொல்லாதையே நான் வேறு மாதிரி பண்ணுறதுனால அது வேறு மாதிரி போய் முடிஞ்சிருச்சு. எப்போவுமே வந்து என் பப்ளி மாசு வந்து என் கூட தான் இருக்கும், என் நினைவால தான் இருக்கும். அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்கள எப்போவுமே குழந்தையா தான் பார்ப்பேன். குழந்த வந்து கோவப்படும், ஆனால் விட்டுட்டு போகாது. என்னை பப்ளி மாதம் வந்துடும், என்னை புரிஞ்சு வந்துடும். ஒரு குறுகிய காலம் டைம் கொடுக்கலாம், டைம் எடுத்துக்கிட்டு வரட்டும். நான் எங்கே கொடுக்கறது? அவங்க என் மனசு தான் காரணம். நான் நிறையா வந்து தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணாமலாம் கிடையாது. இனி வந்து அவங்கக்கிட்ட கற்றுக்கு கோவம் வந்து படக்கூடாதுன்றது அதை நான் உணர்ந்துட்டேன். இது வந்து ஒரு வீடியோ மூலியமாக சொல்கிறதுனால கிடையாது, உண்மையாக நான் உணர்ந்துட்டேன். அவங்களுக்கு இனி நான் நல்லதாக பார்க்கணும், அதாவது ஒன்றா இருக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் நான் இருக்கிறேன். இப்போ நினச்சா கூட எங்கள் வீட்டில் வந்து இது பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய சூழ்நிலையில் அவங்க சொல்லுவாங்க, என் சூழ்நிலை என்னன்னு என் பப்ளி மாசுக்கு தான் தெரியும். அவன் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருப்பேன். கோவப்பட்டால் கூட அடுத்த செகண்டில் பேசுவேன். அவங்களும் நானும் சமாதானப்படுத்துகிற மாதிரி யார் எங்களுக்குள்ளேன்ற சமாதானம் வந்து எங்களுக்குள்ளேயே முடியும். இப்போ எந்த ஒரு சண்டை நச்சுன்னு இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் வருவாங்க, சொந்த பந்தம் வரும். ஆனால் எங்களுக்குள்ளே என்ன சண்டை நடந்தாலும் நாங்களே சமாதானப்படுத்திப்போம். அந்த அளவுக்கு அந்யோன்யமாக வாழ்ந்தோம் நாங்கள். காதல் அந்த அளவுக்கு, அதாவது வந்து காதல் இருக்கிற அளவுக்கு எங்களுக்குள்ளே வந்து இந்த உடல் உறவும் அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து ஒரு ஒளிமறைவாக சொல்கிறதுன்றது வேறு, உண்மையாக சொல்கிறதுன்றது வேறு. அந்த அளவுக்கு வந்து அவங்கள நேசித்தேன். அவங்க என்ன அதாவது வந்து நானோடைய அவங்க அதிகமாக நேசித்தாங்க. அவங்க போய் என்னை விட்டுட்டு போயிடும், என் குழந்தை என்னை விட்டுட்டு போயிடுமா? என் குழந்தைய அவள் தான், என் பப்ளி மாசு தான், என் குழந்தை தான். அவள் வந்து விட்டுட்டு போக மாட்டாள். இங்கே யார் யார், அதாவது வந்து சில பேர் வந்து அவங்கள தப்பு தப்பாக சொன்னால் கூட எனக்கு கோவம் வந்துடும். ஏன் இவ்வளோ விஷயம் அவங்களே கேட்ட விஷயம் வந்து நான் வந்து நிறைய பேர்கிட்ட ஜென்ஸு இஷ்லாம் பேசுகிறேனே, இப்போ சந்தேகம் வரலனே, என் குழந்தை மேலே எப்படி சந்தேகம் வரும்? கோவம் தான் படுவேன், திட்டுவேன், ஆனால் வந்து சந்தேகம் வராது. அந்த அளவுக்கு இருந்தவன் நான். அவங்க மேலே என்ன விஷயம்னா, ரொம்ப அன்பு என் மேலே வைக்கிறதுனால இப்போது நல்லா தூங்கிட்டு இருந்தால் கூட வேஷ்டி விலகி இருந்தால் கூட பெட்ஷீட்டை வந்து மேலே போத்து விட்டு போகிறவங்க அவங்கெல்லாம். அந்த அளவுக்கு என் மேலே அன்பு அதிகம். சண்டை இருந்தாலும் சச்சரவு இருந்தாலும் அந்த அளவுக்கு எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அந்யோன்யம் வந்து யாருமே இருக்க முடியாது. இருக்கலாம், ஆனால் வந்து எங்கள் அளவுக்கு இருக்க முடியுமான்றது யூகிக்க வேண்டிய விஷயந்தான். யாருமே எங்களை சேர்க்கலை, காலம்தான் எங்களை சேர்த்துது. காலம்தான் எங்களை சேர்த்து. ரெண்டு பேரும் நாங்கள் ஒன்றா இணைஞ்சோம், ஒன்றா வாழ்ந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். கடைசி வரையும் சந்தோஷமாக தான் இருந்து பிரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. வந்து ஒரு சின்ன சண்டை இல்லைன்னா வந்து அச்சின்னு பிச்சின்னு நாங்கள் வெளியே வரல. இது காலமே வந்து எங்களை இது பண்ண. ஆனால் வந்து இடையில வந்து இப்போ கூட அவங்க மேலே கூட குறை சொல்ல முடியாது. திடீர்னு வந்து நான் பண்ண தவறு, ஃபோனால் வந்த தவறு, அதை நானாவது புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும், விட்டுருக்கணும். ஆனால் நான் வந்து ஒரு 2-3 நாளில் பேசிடுவாங்கன்னு நினச்சேன். அவங்க வந்து பேசாமல் இருந்த சூழ்நிலையில் அது வேறு மாதிரி திரும்பி போய் எனக்கே ரிவீட் ஆகி போச்சு. அவங்க வந்து என்னை விட்டு அந்த செகண்டில் கூப்பிட்டுட்டு போகிறாங்கன்னும் போது எனக்கு அப்போவே பாதி உயிர் போன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒன்றா இருந்தேன் நான். ஆனால் அது வந்து கோவப்படுவேன், நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த கோவம் வந்து யாருமே அந்த மாதிரி இருக்காதீங்க. முதல் தவறு கோபம்தான் வாழ்க்கையில் வந்து முதல் எதிரி. அதை நான் புரிய வச்சது என் பப்ளி மாஸ் தான். அதாவது வந்து என்னுடைய குழந்தை தான், அவளுக்கே தெரியும். நான் இது வந்து வீடியோக்காக சொல்ல, பப்ளி மாதம் நிறைய டைம் கூப்பிட்டு கூப்பிட்டு அப்புறம் குழந்தையாக மாற்றினேன். என்னோடய குழந்தையா அவள் தான் அப்படின்றது. குழந்தை பெற்றுக்காத காரணமே என் குழந்தை அவள் தான். வேறு குழந்தை வந்தால் கூட அவங்க மேலே அன்பு திரும்பிடக்கூடாதுன்னு இவ மேலேயே அதிகமாக இருக்கணும். இப்போ கூட பாருங்கள், கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்ற அந்த என்னை பார்த்து அவங்க சொல்லுவாங்க, நீ வந்து அந்த செகண்டில் கோவப்படுவ, அடுத்த செகண்டில் வந்து தூக்கி போட்டு போயிடுவேன்றது. அந்த அளவுக்கு என்னை புரிஞ்சு வச்சுக்கிற பொண்ணு அது. அது வந்து விட்டுட்டு போகன்றதுலாம் சான்ஸே கிடையாது. ஒரு நாள் தெரிஞ்சு வரும், பசங்களுக்காக போயிருக்கலாம். இப்போதைக்கு வருவாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு திருப்பியும் வருவாங்கன்றத நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக வந்து இது நடக்கும். அவங்க எப்பவுமே அவங்க கூட தான் இருப்பாங்க, நான் எப்பவுமே அவங்க கூட தான் இருப்பேன். சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன சண்டைகள் இருந்திருக்கலாம். ஆனால் அது பிரிவினையாக மாறக்கூடாது. பப்ளி மாசு, நீ வந்துடுவ, எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியும், வேறு பொண்ணோட வச்சு என்னை பார்க்க முடியுமா? நீ கண்டிப்பாக வந்துடுவ, நான் நம்புகிறேன். காரணம் என்னென்னா, நீ என்னை விட்டுட்டு போக மாட்டே. இப்பிறவியில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிட்டோம், ஒன்றாவே வாழ்ந்துட்டு போயிடலாம். இப்போ நாளைக்கு சும்மா சொல்கிறேன், கோச்சிக்க வேணாம். இதை கூட வந்து இது சொல்கிறேன்னு வச்சுக்காத. இப்போ பசங்களை கூட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்கள், அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்க தீராது தான். ஆனால் கோவத்தில் பேசுனது தான், கோவத்தோடு முடிஞ்சிட்டோம். அந்த மாதிரி ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட பாதி பாதி அன்பு வந்து பிரியும். என்னடா இது சொல்கிறேன்னு நான் நினச்சி தப்பாக எடுத்துக்க வேணாம், மறுபடியும் சொல்கிறேன், பிரியும். ஆனால் எப்போவுமே என் அன்பு உன் மேலே முழுசாக எப்போவுமே இருக்கும். உன் அன்பும் என் மேலே இருக்குதா இல்லையா ரெண்டாவது பட்சம், பசங்க மேலேயே இருக்கணும், ஏன்னா பெற்றவங்க. ஆனால் என் அன்பு முழுசாக எப்போவுமே உன் மேலே இருக்கும். நம்ம அந்யோன்யமாக தான் இருப்போம். இனி வந்து உன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். இது 100% உறுதி. காரணம் என்னென்னா, உன் மனவேதனை என்னான்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து அது பிரிவினையாக காமிச்சு புரிய வச்சுட்டேன். இதோட வலி என்னான்னு தெரிஞ்சிருச்சு எனக்கு. இன்னும் கூட நான் டைம் எடுத்திருக்கேன், நீயும் டைம் எடுத்துக்கோ, ஆனால் வந்துடு. நான் இந்த வீடியோவில் வந்து நான் வந்துடுறேன் அப்படின்ற ஒரு கமெண்ட் மட்டும் போடு, வேறு எதுவுமே வேண்டாம். நீ எப்போ வேணா வா, நான் வெயிட் பண்ணுறேன், வந்துடுறேன், உனக்காக நான் இருக்கிறேன்ற இந்த வீடியோவில் கமெண்ட் மட்டும் போடு. வேறு எதையும் எதிர்பார்க்கல. நான் எதுக்கு அழுவாமல் பேசுகிறேன்னா, நீ என் இந்த மண்ணில் தான் இருக்கிற, நான் எதுக்கு அழுவணும்? என் பப்ளி மாஸ் என்னோட தான் இருக்குது, எங்கேயும் போகல. நீ கொஞ்சம் தள்ளி இருக்க, அவ்வளோதான். சீக்கிரம் வந்துடு பப்ளி மாஸ், உனக்காக நான் வெயிட் பண்ணுறேன், காத்திருக்கேன். I love you Babli mass. முடியல, வந்து சேர்ந்துரு.